லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுறாங்க. லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. காட்பாடி சித்தூர் பஸ் ஸ்டாண்டோ விஐடி காலேஜ் போறாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்கு. எப்போ வந்தாலும் என்ன வண்டிக்கு வரணும்னு கால் பண்ணிட்டாங்க. லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலாஸ்ல ஒரு சின்ன ஷாப் வீடியோ போடுறாங்க. என்னென்ன வண்டிக்குன்னு ஒரு சின்ன அப்டேட் பண்றோம். எந்த வண்டி வேணுமோ வரதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ் இருக்கணும் வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. காட்பாடி மட்டும் தான் ஆஃபீஸ் இருக்கு. வண்டி தரமான வண்டி எடுத்துட்டு வரங்க. பாருங்க, மாருதி வேகனார் வந்திருக்கு. தரமான வண்டி இருந்தால் தான் அப்டேட் பண்ணுவோம். நிறைய வண்டி கொடுத்துருங்க. எந்தெந்த வண்டி வேணுமோ எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ்ல தரமான வண்டிங்க, குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் அப்டேட்ல எடுத்துட்டு வரோம். பாருங்க, மாருதி வேகனார். இதனுடைய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock வந்துருங்க. விஎக்ஸ்ஐ வேரியன்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி குவாலிட்டியா இருக்கும். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. விஎக்ஸ்ஐ வேரியன்ட் வண்டி தரமான வண்டிங்க. இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா, மூணு லட்ச ரூபாயில வித்துட்டு இருக்காங்க. பாலாகாசுல கோட் பண்ற வெளியே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா தான். ஒரு சின்ன வித்தியாசம் தான் நடக்கும். நேரில் வந்து செக் பண்ணிட்டாங்க. வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம் வாங்க. வண்டி ஒரு தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பாருங்க, வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. வண்டி தரமான வண்டிங்க, அப்டேட்ல இருக்கு. மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் தான். ஒரு ஒயிட் கலர்ல வண்டி பாருங்க, எவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. நியூ ஷேப்புங்க, மாருதி நியூ வேகனார். இன்னைக்கு மார்க்கெட் போய் மூணே கால் ரூபா கீழே வண்டியே இல்லைங்க. தரமா நீங்க எங்க வேணா செக் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுலாம் வச்சு ரெண்டு ஐம்பது ரெண்டு அறுபதெல்லாம் கேட்டுருக்காங்க. பாலாசுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கொடுக்குறங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரே ஒரு ஓனர் தான். ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். நேரில் வாங்க. பிரைஸ் நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டி தரமான வண்டி, மாருதி வேகனார். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க, அப்டேட்ல இருக்கு. வண்டி தரமான வண்டிங்க. அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டிங்க, சிஎன்ஜி கிடையாது. பியூர் பெட்ரோல் வண்டி தான். வண்டி தரமா இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. டாடா விஸ்டா பாருங்க. அடுத்து டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு owner, A C, power steering, power window வந்துடும், சென்ட்ரலாக வந்துடும். வண்டி தரமான வண்டிங்க. எல்எஸ் வேரியன்ட் வண்டி ஒரு குவாலிட்டி. டென்டோ கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க, அப்டேட் இருக்கு. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். கஸ்டமர் ரெண்டு லட்ச ரூபாய் கேட்டிருந்தாங்க, ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் பண்ணி தரலாம். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. டாடா விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜின் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு ஓனர். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கும். டீசல் வண்டிங்க. டாடா விஸ்டா மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க, செம்ம குவாலிட்டியா இருக்கு. மாருதி வேகனாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பாருங்க, ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனருங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரல இருங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷனான வண்டிங்க. எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Touch screen set, reverse camera, dent scratches. வண்டி பாருங்க, எவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருப்பாருங்க. கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாரு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பிரைஸ் தான். ரொம்ப பார்கெயின் ஆகாது. கஸ்டமர்கிட்ட பேசி முடிஞ்ச அளவுக்கு வாங்கி தரலாம். வண்டி குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருப்பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஹுண்டாய் ஐ டென் ஒன் பாயிண்ட் டூல மேக்னா வண்டி தரம் பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருப்பாருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான வண்டி மட்டும் தான் அப்டேட் எடுத்துட்டு வரோம். குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். பாலாசில் பாருங்க, வண்டிங்க பாருங்க, எவ்வளோ ஒரு தரமா இருக்கு பாருங்க. அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் வெர்னா ஃப்ளூடிக் வெர்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் தான். A C, power steering, power window, central double air bag, alloy wheel வந்துடும். வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். டீசல் வண்டிங்க. ஹுண்டாய் வெர்னா டீசல் வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் பிரைஸ் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசிக்கலாம் கஸ்டமர்கிட்ட. என்னுடைய ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் போயிட்டு இருக்கு பாருங்க. பாலா சேனலில் போயிட்டு இருக்கு, அப்டேட்ல இருக்க வண்டி ஹுண்டாய் வெர்னா. தரமான வண்டிங்க. ஹுண்டாய் வெர்னா மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. அடுத்து பாருங்க, டொயோட்டா இனோவா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு, நாலு ஓனருங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு மாதிரி நிற்கிது பாருங்க. வண்டி எவ்வளோ ஒரு கம்பீரமா நிற்கிது பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். ஓனர் மட்டும் தாங்க மைனஸ். மற்றபடி வண்டிக்கு ரெண்டரை லட்ச ரூபாய் கஸ்டமரே செலவு பண்ணி வச்சிருக்காரு. வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. ஜி ஃபோர் வேரியன்ட் வண்டி தரமான வண்டிக்கு தான். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. டொயோட்டா இனோவா ரெண்டாயிரத்தி எட்டுக்கு இருபத்தி ஒன்பது வரல எஃப்சி லைவ்ல இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. சீட் கவர்ல இருந்து leather seat cover, touch set எல்லாம் தரமா இருக்கு. டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனருங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தவங்க. அடுத்த வண்டி பாருங்க. டொயோட்டா இட்டியாஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு owner. A C, power steering, power window, central double air bag வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, தரமான வண்டி. டொயோட்டா எட்டியோஸ் ஜிடி வேரியன்ட் வண்டிக்கு நாலு டயர்மே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. வண்டி குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. டொயோட்டா எட்டியோஸ் ஜிடி வண்டி தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஷிஃப்ட்டுங்க. ஷிஃப்ட் பாருங்க. வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. வண்டி தரமான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு சிங்கிள் ஓனர், ஒரே ஒரு ஓனர் தாங்க. டீசல் வண்டி, V D I option, A C, power steering, power window, சென்ட்ரலாக வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துடும். வண்டி தரமான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. டீசல் வண்டி அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். கஸ்டமர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது, அஞ்சு அறுபதெல்லாம் கேட்டிருக்காரு. அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி தரலாம். நேரில் வாங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு owner, A C, power steering, power window, சென்ட்ரலாக வந்துடும். வண்டி பாருங்க, லெதர் சீட் எல்லாம் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. சில்வர் கலர்ல அப்டேட்ல இருக்கு. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ஒரு செடான் டைப்ல ஒரு லோ பட்ஜெட்ல மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர். மாருதி ஸ்விஃப்ட் இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருக்கு. மாருதி டிசைர் இருக்கு. இன்னொரு டிசைன் ஷிஃப்ட் இருக்கு பாருங்க அவைலபிள். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு லிஸ்ட், ரெண்டு ஓனருங்க. இது ரெண்டு ஓனர், ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் இருக்கும். ஜெட்டி டாப் வேரியன்ட், A C, power steering, power window, சென்ட்ரலாக வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துடும். அலாய் வீல் வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. மாருதி Swift Z D I option. Customer price நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கறாரு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டி தரமான வண்டி. நாலு டயர் நியூ பிராண்ட் டயர் எல்லாமே வண்டிக்கு செம குவாலிட்டியா இருங்க. செட்டிங்க ஃபுல் ஆப்ஷன் வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மகிட்ட ரெண்டு ஷிஃப்ட், ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் அவைலபிள் இருக்கு. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. ரெண்டு ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு, ரெண்டு ஷிஃப்ட் இருக்கு. நேரில் வந்து செக் பண்ணி. ஒரு டொயோட்டா எட்டியோஸ் இருக்கு, டொயோட்டா இனோவா இருக்கு, டாடா இண்டிகா இருக்கு, ஹுண்டாய் வெர்னா இருக்கு, மாருதி வேகனார் இருக்கு, ஹுண்டாய் ஹைட்டன் இருக்கு, டாடா வெஸ்டா இருக்கு. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலாகார்ஸ்ல தரமாகவும் குவாலிட்டியாகவும் பெஸ்ட்டான பிரைஸ்ல கொடுத்துட்டு கொடுத்துட்டு இருக்கோம். நம்பி வாங்க. எப்பவுமே குவாலிட்டியான வண்டி, தரமான வண்டி, லோ பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். வண்டிங்களை பாருங்க, எவ்வளோ ஒரு தரமா இருக்கு பாருங்க. தரமான வண்டி வேணா நேரா பாலா கார்ஸ் வாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனருங்க. டி சரண்டர் ஓன் போர்டு தான். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டி வண்டி. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் போர்டு தான். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர், சரண்டர் ஓன் போர்டுங்க. இது நான் ஆல்ரெடி என்னோட ஃபுல் வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. கஸ்டமர் பிரைஸ் ரெண்டு எண்பது, ரெண்டு தொண்ணூறுலாம் கேட்டாங்க. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கிடைக்கும் இந்த வண்டி. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிடலாம். வண்டி ஒரு தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. அப்டேட்ல இருக்க மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ஒரு செடான் டைப்ல ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய் பட்ஜெட்ல வண்டி தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்டீரியர் எல்லாம் பாருங்க. வண்டி தரமா இருக்குங்க. நம்பி வாங்க. பாலாஸ் எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. பாலா சிறுகடம், வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க.
பாலா சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமா இருக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க.